ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
வனிதை உடல் காய நின்று பழனிமலை THIRUPUGAZH. ராகம் கல்யாணி, தாளம் கண்டச்சாப்பு.
வனிதை உடற்காய நின்று உதிரமதிலே வயிறில் நெடுநாள் அலைந்து புவி மீதே. வனிதை உடற்காய நின்று உதிரமதிலே உருண்டு வயிறில் நெடுநாள் அலைந்து புவி மீதே. மனிதர் உருவாகி வந்து அனுதினமுமே வளர்ந்து வயது பதினாறு சென்று வடிவாகி. மனிதர் உருவாகி வந்து அனுதினமுமே வளர்ந்து வயது பதினாறு சென்று வடிவாகி. கனகமுலை மாதங்கள் வலையில் மிகவே கனிவதுடனே அணைந்து பொருள் தேடி. கனகமுலை மாதங்கள் வலையில் மிகவே உழன்று கனிவதுடனே அணைந்து பொருள் தேடி. கன பொருளெல்லாம் இழந்து மயலில் மிகவே அலைந்த கஷடு எனையாள உந்த அருள் தாராய். கன பொருளெல்லாம் இழந்து மயலில் மிகவே அலைந்த கஷட எனையாள உந்த அருள் தாராய். உணமதனில் வாழுகின்ற வனிதை ரகுநாதர் தந்த புதல்வி இதழூரலுண்ட உளவோனே. உணமதனில் வாழுகின்ற வனிதை ரகுநாதர் தந்த புதல்வி இதழூரலுண்ட உளவோனே. ஒரு மதனை நீரு கண்ட அரிய சிவனாருகந்த புதிய மயிலேறு தந்த வடிவேலா. ஒரு மதனை நீரு கண்ட அரிய சிவனாருகந்த புதிய மயிலேறு கண்ட வேலா.
கனகமணி மாமதங்கி குமரி வெகு நீலி பரம கல்யாணி தந்த பெருவாழ்வே.
மாமதங்கி குமரி வெகு நீலி கண்டி பரம கல்யாணி தந்த பெருவாழ்வே. பனகமணி மாமதங்கி குமரி வெகு
மாமதங்கி குமரி வெகு நீலி கண்டி பரம
பரம கல்யாணி தந்த பெருவாழ்வே.
பெருவாழ்வே. பகையசுரர் மாளவென்று அமர சிறை மீளவென்ற பழனி மலை மீதில் நின்ற பெருமாளே. பகையசுரர் மாளவென்று அமர சிறை மீளவென்ற
பழனி மலை மீதில் நின்ற பெருமாளே.
கசடன் எனையாள உந்தன்
அருள் தாராய்.
கசடன் எனையாள உந்தன் அருள் தாராய்.
பகையசுரர் மாளவென்று அமர சிறை மீளவென்று பழனி மலை மீதில் நின்ற பெருமாளே.
பகையசுரர்
மாளவென்று அமர சிறை மீளவென்று பழனி மலை மீதில் நின்ற பெருமாளே.
வனிதை உடல் காய நின்று பழனி திருப்புகழ். வனிதை உடல் காய நின்று உதிரமதிலே உருண்டு வயிறில் நெடுநாள் அலைந்து புவி மீதே. வனிதை உடல் காய நின்று பெண்ணின் உடலம் காய நின்ற உதிரமதிலே உருண்டு இரத்தத்திலே உருண்டு வயிறில் நெடுநாள் அலைந்து புவி மீதே. அவள் வயிற்றிலே நெடுநாள் அலைபட்டு பின்னர் பூமியிலே மனிதர் உருவாகி வந்து அனுதினமுமே வளர்ந்து வயது பதினாறு சென்று வடிவாகி மனித உருவோடு வந்து நாளுக்கு நாள் வளர்ந்து வயது பதினாறு முடிந்து அழகனாகி கனகமுலை மாதர்த்தங்கள் வழியில் மிகவே உழன்று கனிவதுடனே அணைந்து பொருள் தேடி பொதுமகளிர் வலையிலே மிகவும் அலைப்புண்டு அன்புடனே அவர்களை அணைந்து அவர் பொருட்டு பொருள் தேடி கனக பொருளெல்லாம் இழந்து மயிலில் மிகவே அலைந்த கசடனை ஆள உந்தன் அருள் தாராய். பெரும் பொருள் எல்லாவற்றையும் இழந்து காமமயக்கில் மிகவும் அலைந்த குற்றமுள்ளவனாம் என்னை ஆள உனது திருவருளை தந்தருளுக.
புனமதனில் வாழுகின்ற வனிதை ரகுநாதர் தந்த புதல்வி இதழ் ஊரல் உண்ட புலவோனே. தினைப்புனத்திலே வாழ்கின்ற மங்கை ரகுநாதர் திருமால் தந்த புதல்வி வள்ளி இதழ் ஊரலை உண்ட அறிஞனே அல்லது தேவனே. பொறு மதனை நீரு கண்ட அரிய சிவனார் உகந்த புதிய மயிலேறு கந்த வடிவேலா. புஷ்பபானத்தோடு போர் செய்த காமனை சாம்பலாகச் செய்த அருமை வாய்ந்த சிவனார் மகிழ்ந்த புதுமயில் ஏறும் கந்தனே வடிவேலனே. பனகம் அணி மாமதங்கி குமரி வெகு நீலி சண்டி பரம கலியாணி தந்த பெருவாழ்வே. பனகம் அணி மா மதங்கி பாம்பு அணி பூண்ட சிறந்த பார்வதி மதங்க முனிவரின் புதல்வி மாதங்கி, குமரி வெகு நீலி மிக்க நீலி, சண்டி துர்க்கை, பரம கல்யாணி தந்த பெருவாழ்வே பரம கல்யாணியாம் பார்வதி தந்த பெருவாழ்வே. பகை அசுரர் மாளவென்று அமரர் சிறை மீளவென்று பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. பகையாய் நின்ற அசுரர்களின் சேனைகளை மடிவித்து தேவர்கள் சிறை நின்றும் மீளும்படி வென்று பழனிமலையில் மீது வந்து நின்ற பெருமாளே. பெரும் பொருள் எல்லாவற்றையும் இழந்து காமமயக்கிலே மிகவும் அலைந்த குற்றமுள்ளவனாம் என்னை ஆள உனது திருவருளை தந்தருளுக.
என்ற திருப்புகழ் முதல் முதலில் உங்களுக்கு பதினைந்தாம் தேதி காலை ஆறரை மணிக்கு உங்கள் வீட்டில் ஒலிக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் எல்லோருக்கும் தைப்பொங்கல் திரு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்காக தைப்பொங்கலுக்கு திரு தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை ஆரம்பிக்கிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை கரோகரா.